மக்களவைத் தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் தமிழகத்தில் தேர்தல் பிரச்சாரம் சூடு பிடித்துள்ளது. தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி, திமுக தலைவர் மு க ஸ்டாலின் உள்ளிட்டோர் பேசியதை தற்பொழுது பார்க்கலாம்.
சேலம் மக்களவை தொகுதியில் அதிமுக வேட்பாளர் கே ஆர் எஸ் சரவணனை ஆதரித்து தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி எடப்பாடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், தேர்தல் முடிந்தவுடன் ஏழை மக்களுக்கு இரண்டாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என குறிப்பிட்டார். தான் பதவியேற்ற பிறகு முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட போராட்டங்களை சந்தித்துள்ளதாக தெரிவித்த அவர், அனைத்தும் ஸ்டாலின் தூண்டிவிட்டவை எனவும் குற்றம் சாட்டினார். ராகுல் காந்தி தான் பிரதமரானால் மேகதாது அணை கட்டப்படும் எனவும் காவிரி மேலாண்மை வாரியத்தை கலைப்பேன் எனவும் கூறுவதால் தமிழகம் பாலைவனமாக மாறும் என எடப்பாடி பழனிசாமி குறிப்பிட்டார். அதன் பின்பு சேலம் மாவட்டம் கொங்கனாபுரத்தில் பேசிய எடப்பாடி பழனிசாமி, தமிழகத்திற்கு துரோகம் செய்யும் பிரதமர் வேட்பாளர் வேண்டாம் என்று குறிப்பிட்டார்.
நாம் பெற்ற உரிமையை ரத்து செய்வோம் என்று இந்த ராகுல் காந்தி அவர்கள் சொல்றார். அப்படின்னா தமிழகம் பாலைவனமாயிரும். அறுபத்தி மூணு டிஎம்சி தண்ணி தேக்கிடுவாங்க. மேகதாது அணை கட்டினா அறுபத்தி மூணு டிஎம்சி தண்ணி தேக்கி நமக்கு ஒரு சொட்டு தண்ணி கூட மேட்டுக்கு வராது. கொங்கனாபுரத்துல குடிக்கிறதுக்கே தண்ணி இல்லாத.
முன்னதாக தர்மபுரி மக்களவை தொகுதியில் போட்டியிடும் பாமக வேட்பாளர் அன்புமணி ராமதாஸை ஆதரித்து மேச்சேரி, மேட்டூர் உள்ளிட்ட பகுதிகளில் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், வாக்குகள் பெற திமுகவினர் பொய்யான வாக்குறுதிகளை அளித்து வருவதாக விமர்சித்தார். தேனி மக்களவை தொகுதி அதிமுக வேட்பாளர் ரவீந்திரநாத்தை ஆதரித்து துணை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் உசிலம்பட்டியில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், திமுக எதிர்க்கட்சி நிலையிலிருந்தும் வன்முறை கலாச்சாரத்தை கைவிடவில்லை என்று குற்றம் சாட்டினார்.
ஆனால் ஸ்டாலினுக்கு ஆசை, முதலமைச்சர் ஆசை எப்படி நிறைவேறும்? ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒரு மிகப்பெரிய முயற்சி எடுத்தார். முயற்சி எடுத்தாருன்னா அவர் என்ன மக்களுக்கு செஞ்சாங்க, அவங்களுடைய ஆட்சியை செஞ்சாங்க, திட்டங்கள் சொல்லி மக்கள்கிட்ட நம்பிக்கை பெற்று ஓட்டு வாங்கி வரணும். அதுக்குரிய வழிவகை அவங்களுக்கு இல்லை. ஏன்னா அவங்களுக்கு வரும்போதெல்லாம் வன்முறை கலாச்சாரம்.
இதற்கிடையே சிதம்பரம் மக்களவை தொகுதியில் போட்டியிடும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவனை ஆதரித்து திமுக தலைவர் மு க ஸ்டாலின் சிதம்பரத்தில் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்போது பேசிய அவர், திருமாவளவன் வெற்றி பெற்றால் கருணாநிதியே வெற்றி பெற்றது போல என்று குறிப்பிட்டார். இந்தியாவில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் இங்குள்ள எடுபிடி ஆட்சி தானாக போய்விடும் என்று தெரிவித்த அவர், கொள்ளை ஊழலில் ஈடுபடுவோருக்குத்தான் பிரதமர் நரேந்திர மோடி காவலாளி எனவும் நாட்டு மக்களுக்கு அல்ல எனவும் ஸ்டாலின் விமர்சித்தார்.
எப்போ இந்த ஆட்சி போயிருக்கும். அம்மையார் ஜெயலலிதா இறந்த உடனே இந்த ஆட்சி இருந்திருக்க வாய்ப்பே இல்லை. ஆனா அதை காப்பாத்தி முட்டு கொடுத்து காப்பாத்தி கொண்டிருக்கக்கூடியவர் தான் மோடி பிரதமர். காவலாளின்னு சொல்றாரு. யாருக்கு காவலாளி? அவர் காவலாளி அல்ல, களவாணி. நான் சொல்றேன், களவாணின்னா கொள்ளையடிச்சிருக்க கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்கிற கூட்டத்துக்கு, ஊழல் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய அயோக்கிய அயோக்கியர்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிறார்னா யாரு? ஆக ஒரு களவாணியாக இன்றைக்கு அவர் இருக்கிறாரே தவிர ஒரு காவலாளியாக அல்ல.
தொடர்ந்து மயிலாடுதுறையில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் திமுக வேட்பாளர் ராமலிங்கம் மற்றும் தஞ்சை திமுக வேட்பாளர் எஸ் எஸ் பழனிமாணிக்கத்தை ஆதரித்து மு க ஸ்டாலின் வாக்கு சேகரித்தார். செய்திப்பிரிவு, News 7 Tamil.